ஓம் நமோ வெங்கடேஷாய. அனைவருக்கும் வணக்கம். டிடிடியிலேருந்து ஒரு புது அப்டேட் ஒன்று பார்க்கலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுண்ட துவார தரிசனம், அதாவது சொர்க்கவாசல் திறப்பு வந்து ஜனவரி ஃபஸ்ட்டு நேற்றே வந்து முடிவடைஞ்சிருச்சு. இன்றைக்கி ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனத்துக்கு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. டுவெண்ட்டி த்ரீ, அதாவது டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீல ஸ்டார்ட் ஆன வைகுண்ட துவார தரிசனம் வந்து ஜான்வரி ஃபஸ்ட்டு நேற்று நைட்டோடையே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையில், செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி காலையில், அதாவது ஜான்வரி டூ அன்னைக்கு ஃப்ரீ தர்ஷன் டோக்கன் வந்து பக்தர்களுக்கு வந்து டைம் ஸ்லாட் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. காலையில் நாலு மணிலேருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பார்த்தோன்னா டேட்டு டைம் எல்லாம் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. காலையில் நாலு மணிக்கு ஃப்ரீ தர்ஷன் டோக்கன் வாங்கினவங்க மதியம் பன்னெண்டு மணிலேருந்து சுவாமி தரிசனுக்கு அலோவ் பண்ணாங்க. இது வந்து அலிபிரி நடைபாதையில் வந்து பர் டேவுக்கு டென் தௌசண்ட் டோக்கன்ஸ் வந்து பூதேவி காம்ப்ளெக்ஸில் கொடுக்கப்பட்டுட்டு வருது. ஸ்ரீவாரிமெட்டில் பர் டேவுக்கு ஃபைவ் தௌசண்ட் டோக்கன்ஸும் கொடுத்துட்ருக்குறாங்க. ஃப்ரீ டோக்கன்ஸ் வந்து நியர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் எங்கேனா ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ்லேயும், நியர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ்லேயும், கோவிந்தராஜ சுவாமி சாலட்ரியில் அங்கேயும் கொடுத்துட்ருக்குறாங்க. அதாவது ஜான்வரி ஒன் அன்னைக்கு, அதாவது புது வருஷ பிறப்பு அன்னைக்கு டோட்டல் தரிசனம் செஞ்ச பக்தர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. முடிக்காணிக்கை செலுத்தியவங்க பார்த்தோன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு. காணிக்கை வந்து எவ்வளோ செலுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அதாவது பக்தர்கள் வந்து உண்டிக்கையில் உண்டியலில் வந்து காணிக்கையாக செலுத்தியிருப்பாங்க இல்லையா, அது எவ்வளோன்னு பார்த்தோம்னா மூணு புள்ளி தொண்ணூற்றி ஏழு கோடியும் வந்து நேற்று வந்து சுவா செலுத்தியிருக்காங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.